ஒரு ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குது அந்த வீட்டுக்குள்ளே. நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம், அதில் கூட எங்களுக்கு தொந்தரவாக இருக்குது, நிம்மதி இல்லாமல் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க. இந்த எலுமிச்சை மரத்தை ரெண்டாக கட் பண்ணிங்க, ரெண்டாக கட் பண்ணிங்க. இது வந்து வலதுபுறம் மஞ்சள். இது வந்து இப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா, வீடு நம்ம நுழையிறோம் இல்லையா, எந்த பக்கம் நுழைஞ்சாலும் சரி வலதுபுறம் இந்த அரை காய் வலதுபுறம் வச்சிடணும். இப்படி வச்சிடணும் வலதுபுறம், வீட்டுக்கு வலதுபுறம். நீங்கள் இந்த கை இப்படி வாசப்படி இருக்குது, இந்த பக்கம் மஞ்சள், இந்த பக்கம் வாசப்படி இருக்குது, இந்த பக்கம் மஞ்சள். எந்த பக்கம் நீங்கள் உங்கள் உள்ள நுழையிறீங்களோ அது வலதுபுறம் மஞ்சள் அரைக்காய். அதே மாதிரி இடதுபுறம் சிகப்பு, இடதுபுறம் சிகப்பு. இதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ளே போகல தெய்வம் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே மங்களகரமாக காலை வைக்கணும்னா வலதுபுறம் மஞ்சள் வச்சாதான் வலதுபுறம் காலை வச்சு வீட்டுக்குள்ளே வருவாங்க. அதனால் வலதுபுறம் மஞ்சளும் சரி வெளியே போகல அந்த தெய்வம் வந்து சிரிச்சிட்டு போகணுமா, அதனால் இடதுபுறம் சிகப்பு வைக்க சொல்லியிருக்காங்க. சரியா? இது எப்போ நான் வச்சுட்டு இருக்கிறேன் சாமி அப்படின்னா, எனக்கு பதினாலு வயசுல முருகன் என் உடம்புல ஏறி அன்னையிலேருந்து பல கடையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, காம்ப்ளெக்ஸாக இருந்தாலும் சரி, கம்பெனியாக இருந்தாலும் சரி, வாரத்தில் செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை எந்த வீடாக இருந்தாலும் சரி இது கம்ப்ளீட்டாக இந்த வேலை செய்யுங்க. சரிங்களா? ஒரு எலுமிச்சம்பழம் இப்படி வச்சு வலது போகிறோம், இடது போகிற குங்குமத்தை வச்சுங்க. அந்த வீட்டோட வாசப்படியில் என்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வீட்டுக்குள்ளே வந்து மஞ்சள் தெளிக்கலாம், சாணம் தெளிக்கலாம், தண்ணி தெளித்தாலும் மூணு இடத்துல மஞ்சள் இப்படி போடணும். மூணு இடத்துல மஞ்சள் இப்படி போடணும். சரியா? அதுக்கு அடுத்தது மூணு இடத்துல அது மேலே குங்குமத்தை போடணும். இப்படி மூணு இடத்துல குங்குமத்தை போடுங்க. இது நான் சார், இது நம்ம வீட்டுக்குள்ள போறோம்னு வச்சுங்களேன், அந்த தெய்வம் வந்து இப்போ மங்களகரமா அந்த வீட்டோட வாச காலில் இப்படி நிற்கணும், இப்படி நிற்கணும். அந்த இடத்துல வச்சுட்டீங்க இல்லையா? வேப்பங்கொத்து எங்கிட்ட ஒரு முழுசா கிடைக்குது அப்படின்னா ஒவ்வொரு வேப்ப இப்படி வைக்கலாம் அந்த மஞ்சள் மேல. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது இப்படி ஒரு வேப்ப இலை வைக்கலாம். அடுத்தது மூணாவதும் ஒரு வேப்பிலை மூணு இடத்துல இப்படி வச்சுக்கலாம். இது ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை அந்த வீட்டில் நீங்கள் செய்ய வேண்டிய கடமை. இல்லைன்னா வெள்ளிக்கிழமை இதை செய்யணும். ஒரு நாளாவது கம்பல்சரி ஒரு எலுமிச்சை மரம் மூணு இடத்துல மஞ்சள், மூணு இடத்துல குங்குமம், ஒரு எலுமிச்சை மரத்தை கட் பண்ணி மூணு வேப்பிலை. இல்லை சாமி எங்கிட்ட வேப்பிலையே தேவையே இல்லை, இது இருக்கு இல்லையா, ஒரே ஒரு இலையாவது அந்த கம்பல்சரி அங்கே வச்சுக்கணும். மூணு இடத்துல மூணு இலையாவது வச்சுக்கலாம். ஒரு கொத்து வைக்கலாம், மூணு இலையும் வச்சுக்கலாம். இந்த மாரி வச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த வீட்டுக்குள்ள நுழையவே நுழையாது. நீங்கள் இதை தெரிஞ்சுக்கலாம். இது சுலபமான வழி. வாரம்னா ஒரு நூறு கிராம் மஞ்சள் தூள் குங்குமம் வச்சுன்னா ஒரு மாதத்துக்கே வரும். மூணு இடத்துல அந்த இப்போ நம்மகிட்ட ஒரு சாமி எங்களுக்கு ஒரு வாசப்படி தான் இருக்குது, ஒரு வாசப்படி இல்லை சாமி இங்கே ஒரு வாசப்படி இருக்குது.
ம்.
வெளியிலே இன்னொரு வாசப்படி இருக்குது, ரெண்டு இடத்துலையும் சரி.
ஹலோ, சொல்லு.
நான் இதில் ஒரு உங்களுக்கு ஒரு இந்த இடத்த கொண்டு வந்து வைக்கலான்ட்டு இருக்கிறேன் நைட்டில்.
லேட்டாகும்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
இப்போ இதில் இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த இடத்த வச்சா எனக்கு பலிக்காது.
எது?
அடுத்த வாசப்படியில் நான் வைக்கலாம். அந்த உங்களுக்கு ஒரு கெட்டது செய்யணும்னு நான் இந்த வாசப்படியில் வைக்கலாம்.
கோயிலில் இருக்கு, கோயிலில் இருக்கேன்.
அப்படின்னா நீங்கள் இந்த வாசப்படியில் வச்சீங்கன்னா அந்த கெட்ட சக்தி உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த இடத்துல வச்சாலும் அது பலிக்காது.
ம், போய்டுங்க போய்டுங்க.
அதுக்காக இந்த வாசப்படியில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் நீங்கள் வாரத்தில் ஒரு நாளாவது போடணும். அதே மாதிரி அமாவாசை ஆனால் ஒரு சோறு தேங்காய் உடைக்கலாம். சாமி என்கிட்ட காசு இல்லை, ஒரு எலுமிச்சை மரத்தை நாலாக எடுத்து சிவப்பு தடவி நாலு மணி புரிஞ்சு போட்டலாம் ஒரு அமாவாசையில் மட்டும். உங்கள் பேருக்கு நான் ஏதாவது செய்யணும், தீங்கு செய்யணும்னு நினச்சா அமாவாசை அன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு செய்வாங்க. அது செஞ்சால் அந்த எலுமிச்சை மரத்தை நாலாயிரத்து நாலு பக்கம் உங்களை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் சுற்றி அந்த சிவப்பு தடவி உங்கள் குடும்பத்தில் நாலு பேர் இருக்கிறீங்க, நாலு பேர்த்தையும் சுற்றிட்டு கடைசியாக யார் சுற்றுறீங்களோ அவங்கள வலதுபுறம் மூணு சுற்றி இடதுபுறம் மூணு சுற்றி நாலாக புரிஞ்சு கொண்டு போய் எஞ்சி பண்ணிட்டீங்களா உங்களை அதான் நிவர்த்தி. இல்லை சாமி, நாங்கள் ஒரு அமாவாசையில் ஒரு தேங்காய் உடைக்கலாம் இருக்குன்னா ஒரு கற்பூரம் பொறிச்சு உங்கள் வீட்டில் எல்லாரும் அங்கே வாசப்படி உள்ளக்குள்ள வச்சு மூணு சுற்று வலதுபுறமும் இடதுபுறம் மூணு சுற்றி சுற்றி சோற தேங்காய் உடைக்கலாம். ரெண்டு. மூணாவதா இல்லை சாமி, நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு பத்து பேர்த்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறோம், எங்கள்கிட்ட ஒரு பத்து பேர் வேலை பார்க்குறாங்க, நாங்களும் அதில் வேலை பார்க்குறோம். ஒரு சின்னதாக ஒரு மூணு கிலோ சைஸு சாம பூசணிக்காய் வாங்கணும். அந்த மேலே இருக்கிற காம்பை அறுத்து விட்டுட்டு சிகப்பு ஒரு ரூபா காசு மூணு காசு போட்டுட்டு அந்த சிவப்புக்குள்ளே அந்த அந்த காயை லாக் பண்ணி ஒரு பெரிய கற்கழி இப்போ வாங்கி அந்த கட்டுக்கள் பொறுத்த உங்கள் கம்பெனியாக இருந்தாலும் உங்கள் வீடாக இருந்தாலும் வலதுபுறம் மூணு சுற்று இடதுபுறம் சுற்று அதை உடைக்கிறீங்க, பூசணிக்காய் உடைக்கிறீங்க. மூணு தடம் பிரிகிற இடத்துல தான் அந்த பூசணிக்காய் உடைக்கணும். அந்த பூசணிக்காய் உடைக்கிறீங்க கம்பல்சரி வீட்டுக்கு வெளியே ஒரு பக்கெட் தண்ணியை வச்சுட்டு அவங்க தலையோட தண்ணி ஊற்றிக்கிட்டு தான் அந்த பூசணிக்காய் உடைக்க போகணும். அப்படி பூசணிக்காய் உடைக்கிறீங்க, டைரெக்டாக வீட்டுக்குள்ளே போனீங்களா நீங்கள் யாருங்கெல்லாம் கெட்டது செஞ்சு வச்சுக்கிறாங்களோ அதை சேர்ந்து வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே புகுந்துடும். இப்போ நான் ஒரு கெட்டது செய்ய அமாவாசைக்கு போயிருப்பேன், இன்னொருத்தர் நல்லா செய்ய அமாவாசைக்கு அங்கே போயிருக்காரு, இன்னொருத்தர் செய்கிறார், இந்த மூணு பேர்த்து சேர்ந்து உனக்கு வந்து தொல்லையாகும். அதனால் அதை உடைக்க போகிறீங்க, தண்ணி ஊற்றிக்கிட்டு தான் வீட்டுக்குள்ளே போகணும். இந்த காயத்து போகிறீங்க, வாசப்படிலேயே வீட்டிலேயே வறுத்து போடலாம். இது ஒரு விஷயம். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இதெல்லாம் வந்து கோயிலில் சொல்லி கொடுத்து நடக்கிறக்கூடிய விஷயம். இது ஒரு விஷயமா மாற்றி இது ஒரு அது கட் பண்ணி தான் அடுத்து இப்போ.